வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, நெக்ஸ்ட் ஜென் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உங்கள் ராசிநாதன் ஆடி மாதத்தில் கடகராசிக்குள்ளார உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்ததுனால கொஞ்சம் தனம் விரயமாச்சு, செலவுகள் வந்தது. அந்த செலவுகள் உங்களை மனசை கொஞ்சம் பாதித்தது அப்படிங்கிறது உண்மைதான். தேவையில்லாத செலவுகள் உங்களை எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிறதும், எந்த காரியம் செய்தாலும் நமக்கு சரியாக செய்ய முடியலையே அப்படிங்கிற ஏக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறதும் உண்மைதான். அது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணுற மாதிரி உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்குள்ளரே ஆட்சியில் வந்து அமர்ந்துக்கிடுகிறார். கேது அப்படிங்கிற கிரகத்தோடு சேர்ந்து அமர்வதனாலே ஒரு நல்லதொரு மாற்றம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. இருந்தாலும் தலையில் நெருப்பு வச்சா எப்படி இருக்குமோ அப்படி தான் உங்களுக்கு எண்ண ஓட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறதும் மறுக்க முடியாது. இதனால் என்ன ஆகுது, தேவையில்லாமல் புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இந்த புத்தி தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது செய்யக்கூடிய காரியங்களை முழுமையாக செய்ய முடியாமல் அதை தடுப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. இரண்டாம் இடம் அங்கிற குடும்பஸ்தானத்துக்குள்ளே செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்க. அங்கே அமர்ந்திருக்கிற செவ்வாய் தன் பார்வையாலே சனி வக்கரகதியில் இருக்கக்கூடியவர் பார்க்கிறார் அப்படிங்கிறதும், அவரால் திருப்பி இந்த குடும்பம் அப்படிங்கிற தனம் வாக்கு அப்படிங்கிற ஸ்தானத்தை பார்க்கப்படுவதும் ரொம்ப முக்கியமான செய்கையாக இருப்பதனாலே குடும்பத்திலே மருத்துவ தொடர்பான செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஒரு எச்சரிக்கையாக மனதில் கொள்ளுங்கள். துலாம் ராசியை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறாலே நமக்கு முயற்சி ஸ்தானம், வெற்றிகளை தருவதற்கான ஒரு அந்த இடத்த பார்க்கறது குருவின் தன்மையினாலே உங்கள் முயற்சிகளினால் வரக்கூடிய வெற்றிகளுக்கு நீங்கள் வித்திடறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு சிம்மராசிக்கு உங்களுக்கு நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பண வரவுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடன் சுமை குறைவதற்கும் நல்லதொரு முயற்சியை மேற்கொள்ளலாம். முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கடனை ஒரு பாற்றானும் குறைக்கிறது. சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ நாற்பத்தெட்டு நாளில் கெடும் அப்படின்னு சொல்ல உண்டு. நல்ல காரியங்கள் வளர்வதற்கும் கெட்ட காரியங்கள் எல்லாம் இந்த மாதிரி கடன் போன்ற விஷயங்கள் எல்லாம் விட்டு ஒழிப்பதற்கும் இது நல்ல ஒரு விஷயமாக அமைவதனாலே கடனை கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா முடிச்சிச்சு, கடன் குறைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு சுலபமான வழிமுறை. நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு ராசியின் மொத்த வெயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார். இப்போ மண், மனை, வாகனம் போன்ற விஷயங்களிலே உங்கள் குடும்பத்து தொடர்பான சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு நல்லதொரு பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் அதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். முக்கியமாக உங்கள் பிறந்த ஊருக்கு சென்று உங்கள் நிலங்களை பார்த்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும், விவசாயம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சரியாக போயிட்டுருக்கான்னு கொஞ்சம் பார்த்து வர மாதிரி சில அன்பர்களுக்கு ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இந்த மாதத்திலே உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது தனுசு ராசிங்கிறது ஐந்தாம் இடம். இந்த இடத்தை செவ்வாய், குரு, சனி இவர்களின் பார்வை ஆக்குபைத்திருக்கும். இப்போ ஃபுல்லாக இவங்க மூன்று பேருமே இங்கே ஆக்கிரமித்ததுனாலே உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் அவங்கள கண்காணித்து கரெக்டாக போயிட்டுருக்குறாங்களான்னு வைக்கணும். எதையுமே குருட்டு அதிர்ஷ்டமாக எடுத்துக்கொள்ளாமல் கொஞ்சம் அதுக்கு எல்லாத்துக்கும் போகணும். எப்போ மகிழ்ச்சி வேணும் அப்படிங்கும்போது மகிழ்ச்சியின் பின்னாடி நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இந்த அதிர்ஷ்டத்தின் நம்பி சில காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அந்த வாய்ப்புகள் இந்த குருவின் அருளாலே உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா குரு உட்கார்ந்துருக்கிறது பதினொன்றுங்கிற லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால லாட்ரி டிக்கெட் மாதிரி விஷயங்கள்லாம் வந்துச்சுங்களேன், உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரியுது இல்லைங்களா? சனியும் பார்க்குறார். சனியும் ஒரு தனக்காரகன் தான். அதனால் இவரும் தன்னுடைய வாய்ப்பை பெற்று தருவார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனம். அப்போ ரெண்டு பதினொன்றுங்கிற தொடர்பு இருந்தாலே பணம் வரத்துக்கு, எதிர்பாராத பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மகர ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு ஆறாம் இடம். ரிணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்தை சுக்கிரனும் புதனும் பன்னிரெண்டாம் இடம் என்ற இடத்திலிருந்து பார்ப்பதனாலே உங்ககிட்டேருந்து கடன் வாங்கினவங்க கொஞ்சம் மறைஞ்சு ஓடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கடனை கொண்டு வரணும். அதுதான் உங்களுக்கு மனக்கவலையாக மாற்றும். என்ன தேடி என்ன பண்ணுறது, அவங்க கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு கொஞ்சம் விசனப்பட வைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனாலும் புதனின் பார்வையினாலே பணம் வந்து சேரும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது ராகு அமர்ந்திருக்கக்கூடிய கும்பராசி. எகெயின் குருவும் பார்க்கிறார், சூரியனும் கேதுவும் இந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே எதையும் தெளிந்து ஆராய்ந்து செய்யும் போது, பெருசாக செய்யணுன்ற எண்ணம் இல்லாத போது உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வெற்றியும் லாபமும் உங்களை தொடர்ந்து வரும் என்பதிலே ஐயம் வேண்டாம். You will get benefit out of it. உங்கள் ராஜ்யத்திலேயே பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடியது அப்படின்னா இந்த வக்ரகதி பெற்ற செவ் சனியை செவ்வாய் பார்ப்பது ரொம்ப முக்கியமான செயல். அதனாலே உங்களுக்கு லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்திலே அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு நல்ல செய்தி உண்டு. இந்த மாதத்திலே முக்கியமாக கிரகங்களின் பிறப்புகள் அப்படின்னு சொல்கிற ஜெயந்திகள் உண்டு. முக்கியமாக பதினேழாம் தேதி சனி சனி ஜெயந்தி ஆகஸ்ட், அதேபோல் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய் ஜெயந்தி, இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, நாலாம் தேதி செப்டம்பர் அன்று குரு ஜெயந்தி, பதினாறாவது செப்டம்பர் அன்னைக்கு சுக்கிர ஜெயந்தி, அதுபோல் ஓணம் ஐந்தாம் தேதி அன்று வாமனர் ஜெயந்தி, ஸ்ரீ அயக்ரீவர் ஜெயந்தி என்று அனைத்து விதமான கிரக நிலைகளுக்கும் கடவுளருக்கும் ஒரு பிறந்த நாள் உள்ள மாதம். அதனால் விசேஷமான மாதம். இந்த ஜெயந்திகள் எல்லாம் உங்களை நல்லபடியாக வாழ்விக்க வந்திருக்கிற ஒரு வரப்பிரசாதம். அதனால் இந்த மாதம் எந்த விதத்திலும் உங்களுக்கு குறையில்லாத ஒரு நல்ல வளமான மாதமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.